Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் பூரண கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான மெத்தடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து கலர் மாறக்கூடாதுங்க, நல்லா வறுபட்டு வந்துடணும். இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கிற சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த மாவு சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் பண்ணிடுங்க. நம்மளுக்கு இந்த மாவு கலக்கிற பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. தண்ணியெல்லாம் இல்லாத வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து அந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும். எந்த அளவுக்கு உங்களால் நல்லா கலந்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அடிகனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. லேசான பாத்திரமாக இருந்தால் அப்படியே நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும், எடுத்து வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெறும் தேங்காய் பூரணம் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேறு ஏதாவது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி விட்டுட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு திக்காய் வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றுறதுனாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும்.
மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக ஆறி வந்துடணும். மாவு எடுக்கும்போதே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அடிகனமான பாத்திரம் வந்தால் கண்டிப்பாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. சூடு அதில் வந்து அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு மாவு வந்து கொஞ்சம் இதாயிரும், ஈரப்பதம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டுடலாம், காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலித்தீன் கவர் நான் வந்து யூஸ் பண்ணுறேங்க. வீடியோவுக்கு வந்து கிளியராக தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே வந்து நல்லா வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தேய்ச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து உருட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஈஸியாக தேய்ச்சி எடுக்கிறதுக்காக நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்மாஷர் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வந்து வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அகலமான மூடி மாதிரி வச்சு கூட நீங்கள் அழுத்தி எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது லைட்டாக சென்டரில் அழுத்தி விட்டு ஒரு பகுதியில் அழுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம அதிக நேரம் உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்க மாவை. இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பகுதிகளில் விரிசல் இருக்கிற மாதிரி இருக்குங்க, அதையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பூரணத்தை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு ரெண்டு சைடு இந்த மாதிரி மடித்து விட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து மடிஞ்சு வந்துடும். ஒரு பகுதிகளில் லைட்டாக வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எந்த விரிசலும் இல்லாமல் அழகான kolukkattai வந்து கிடச்சி வச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது தட்டு வச்சு வேக வைங்க. இது வந்து சமமாக இருக்கிற தட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து விரிசல் எதுவும் விழுகாது. ஓர பகுதியும் நம்மளுக்கு வந்து உடையாமல் கிடைக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம், இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.